பார்க்க போகிறது என்னென்னா சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பார்க்கும்போது எட்டு தொகை பத்து பாட்டு அப்படின்னு இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து எட்டு தொகை. தொல்காப்பியத்தை வந்து இலக்கணமாக கொண்டு அகம் புறம் என்ற இரு பிரிவுகளில் நின்று பாடிய பாடல்கள் தான் நம்ம எட்டு தொகைன்னு சொல்லுவாங்க. இது வந்து தமிழர் வாழ்க்கையில் சங்க காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து அகம் அன்பை முதலாக கொண்டதுதான், புறம் வந்து வீரத்தை அடிப்படையாக கொண்டதுன்னு சொல்லுவாங்க. வாழ்வில் வந்து அன்பும் வீரமும் ஒன்றை ஒன்று தழுவி இருப்பதுதான் அகம் புறம் என்ற இரு பிரிவுகளில் மனித குல முழு வாழ்க்கையுமே அடங்கியிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இது பார்க்கும்போது அகவாழ்வு அப்படின்னு பார்க்கும்போது களவு கற்பு என்ற இரு பிரிவுகளில் கொண்டதுதான் அகவாழ்வு. இது தலைவனும் தலைவியும் மறைவாக காதல் புரிந்து வாழ்வது வந்து களவியல் எனப்படும் சொல்லுவாங்க. ஊரறிய திருமணம் செய்து வாழும் வாழ்க்கை வந்து கற்புன்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு பிரிவுகளிலும் ஏற்றவாறு அறிவியல் தன்மையுடன் அமைந்துள்ளன. தலைவன் தலைவி இருவரும் இந்த இன்ப வாழ்க்கைக்கு நாடகத்தின் முதன்மை பாத்திரங்கள். இப்போ துணைமை பாத்திரங்கள் யாருன்னா பாங்கன், தோழி, செவிலி, நற்றா இவங்கெல்லாம் வந்து துணைமை பாத்திரங்களாக சொல்வார்கள். இப்போ நம்ம பார்க்க போவது வந்து தொகை நூல்கள். எட்டு தொகை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தொகை நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம்தான் சங்க காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் தோன்றிய இலக்கியங்கள் தான் சங்க இலக்கியங்கள், சங்க நூல்கள், எட்டு தொகை பத்து பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பதி இதை வந்து பதினொன்று மேற்கணக்கு நூல்களும் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினொன்று மேற்கணக்கு நூல்கள் என்று கூறும்பொழுது இது வந்து சங்க இலக்கிய உத்திகள் அப்படின்னு இருக்கும். உள்ளுரை, உவமம், இறைச்சி இதெல்லாம் இருக்கும். இதில் வந்து பார்க்கும்போது வந்து குறிப்பு பொருள் உத்தியும் அப்படின்னு சொல்லியும் வழங்கப்படுவார்கள். உள்ளுரை உவமம் அப்படின்னு பார்க்கும்போது வெளிப்படையாக தெரியும் ஒரு பொருளோடு பிரிதொரு பொருள் வந்து புலப்படுமாறு அமைப்பது தான் இந்த உள்ளுரை உவமம். அது வந்து ஓமைக்கப்படும் பொருளும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வெளிப்படையாக இருக்காது. இறைச்சி அப்படின்னு சொல்லும்போது கூற வந்த பொருள் வந்து வெளிப்படாது, மறைவாக இருக்கும். அதனை உணர்த்த வேறொரு பொருள் வெளிப்படையாக நிற்குமாறு அமைப்பது தான் இந்த இறைச்சி என்று கூறுவார்கள். இப்போ எட்டு தொகையில் பார்க்கும்போது எட்டு தொகையில் வந்து புலவர்கள், பாடல், அடி, பொருள், தொகுத்தவர் என்ன, தொகுப்பித்தவர் யார், கடவுள் வாழ்த்து பாடியவர் யார், தெய்வம் என்ன, வேறு பெயர்கள் என்னென்ன, திணை, அறியப்படும் செய்திகள், இதையெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து எட்டு தொகை நூல்கள் அப்படின்னாவே நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்று சொல்வார்கள். இப்போ எட்டு தொகை அப்படின்னு பார்க்கும்போது புறநூல்கள் அது என்னென்னா புறநானூறு, பதிற்று பத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அகநூல்கள் அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, இதை தான் அகநூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அகப்புற நூல்கள் அப்படின்னா பரிபாடல். இப்போ எட்டு தொகையில் வந்து நம்ம பார்க்கும்போது எத்தனை பாடல்கள் இருக்கிறது, புலவர்கள் யாருன்னு பார்க்கும்போது எட்டு தொகையில் வந்து நானூறு என்னும் எண்ணிக்கையில் குறிப்பிடும் நூல்கள் தான் நாலு. அது என்னென்னா நற்றிணை நானூறு, அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை. இதெல்லாம் நானூறு பாடல்கள் கொண்டுள்ள பாட இதெல்லாம் நற்றிணை நானூறு, அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை, இதெல்லாம் எட்டு தொகையில். இப்போ எட்டு தொகையில் எண்ணிக்கையில் பெயர் பெறாத நூல்கள் என்னென்னா இரண்டு, கலித்தொகை, பரிபாடல் அப்படின்னு சொல்வார்கள். இதில் பார்க்கும்போது கலிப்பா வகையால் ஆன நூல் என்னென்னா கலித்தொகை. பரிப்பாட்டு வகையால் ஆன நூல் பார்க்கும்போது பரிபாடல். மற்ற ஆறு நூல்களும் ஆசிரியப்பாவால் ஆனது. இப்போ வந்து முதலும் முடிவும் கிடைக்காமல் இருக்கும் எட்டு தொகை நூல்கள் என்னென்ன இரண்டு. என்னென்னா அது பதிற்று பத்து, பரிபாடல். எட்டு தொகை நூல்களுள் காலத்தால் முந்தியது என்ன நூல் கேட்டால் புறநானூறு. எட்டு தொகை நூல்களுள் காலத்தால் பிந்தியது என்ன நூல் அப்படின்னு கேட்கும்போது பரிபாடல், கலித்தொகை. இதில் பார்க்கும்போது எட்டு தொகை நூல்களில் முதன் முதலாக தொகுக்கப்பட்ட நூல் என்னன்னு கேட்கும்போது குறுந்தொகை. இப்போ நம்ம நற்றிணை பார்க்கும்போது நற்றிணையில் புலவர்கள் பாடியவர்கள் எத்தனை பேர்னா நூற்றி எழுபத்தி ஐந்து. பாடல்கள் எத்தனைன்னா நானூறு. இது எத்தனை அடி ஒன்பது பார்க்கும்போது ஒன்பது அடி முதல் பன்னிரெண்டு. பொருள் என்ன? அகம். அப்போ தொகுத்தவர் என்பது தெரியவில்லை. தொகுப்பித்தவர் வந்து தான் பன்னாட்டு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இப்போ கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். தெய்வம் என்னன்னா திருமால். இதில் அதிலே மாதிரி வந்து குறுந்தொகை. குறுந்தொகை பார்க்கும்போது புலவர்கள் வந்து இரநூத்தி ஐந்து, பாடல்கள் நானூறு பாடல்கள். அடி பார்க்கும்போது நாலுலேருந்து எட்டு. பொருள் பார்க்கும்போது அகம். தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. அப்போ கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான். தெய்வம் என்னன்னா முருகன். ஐங்குறுநூறு இதில் பார்க்கும்போது பார்க்கும்போது புலவர்கள் வந்து ஐந்து பேர், பாடல் வந்து ஐநூறு பாடல்கள், அடி வந்து மூன்றிலிருந்து ஆறு அடி, பொருள் வந்து அகம் சார்ந்தது தான். தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் வந்து யானை கட்சை மாந்தரன் சேரல் இரும்பொறை. கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். தெய்வம் பார்க்கும்போது சிவன் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐங்குறுநூறுலேயே பார்க்கும்போது திணை ஒவ்வொரு திணையாக இருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இருக்குதுல்ல. அதில் பாடியவர் பார்க்கும்போது குறிஞ்சி வந்து கபிலர் தான், முல்லை வந்து பேயனார், மருதம் ஓரம் போகியார், நெய்தல் வந்து அம்முவனார், பாலை வந்து ஓதலாந்தையார். இப்போ இதில் ஏதாவது ஒரு ஷார்ட்கட்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வந்து முல்லை வந்து பூவை வச்சா வந்து பேய் பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, முல்லை பேயனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மருதம் மருதம்ல நிலத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வயல் இதில் போகும்போது ஓரமாக போகணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? அந்த ஓரம் போகியார் அப்படின்னு நம்ம ஏதாவது ஒன்றுத்தில் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். பாலை பார்க்கும்போது ஓதல் ஆந்தையார் அப்படின்னும் போது பாலை நிலத்தில் ஆந்தை ஆந்தையை ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி இப்படின்னு ஒரு ஷார்ட்கட்டாக ஏதாவது ஞாபகம் வச்சுங்க. இப்போ வந்து பதிற்று பத்து பார்க்கும்போது புலவர்கள் வந்து எட்டு, பாடல் பார்க்கும்போது நூறு பாடல்கள், இது வந்து எண்பது பாடல்கள் தான் இப்போ இருக்குது. அடியை பார்க்கும்போது எட்டுலேருந்து ஐம்பத்தேழு அடிகள். பொருள் வந்து புறம் புறம் சார்ந்தது. தொகுத்தவர் தெரியவில்லை, தொகுப்பித்தவரும் தெரியவில்லை. கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னா அதுவும் தெரியவில்லை. தெய்வம் என்னன்னு தெரியல. இப்போ பரிபாடல் பார்க்கும்போது புலவர்கள் வந்து பதிமூன்று புலவர்கள், பாடல் வந்து எழுபது பாடல்கள், ஆனால் கிடைத்தது இருபத்தி ரெண்டு. அடி என்ன, இருபத்தைந்துலேருந்து நானூறு அடி. பொருள் வந்து அகம் ப்ளஸ் புறம். தொகுத்தவர் என்ன தெரியவில்லை, தொகுப்பித்தவர் தெரியவில்லை, கடவுள் வாழ்த்து பாடியவர் அதுவும் தெரியவில்லை, தெய்வம் என்னன்னு தெரியல. அப்போது கலித்தொகை பார்க்கும்போது புலவர்கள் வந்து ஐந்து, பாடல் வந்து நூற்றி ஐம்பது, அடி பார்க்கும்போது என்னென்னா பதினெட்டுலேருந்து எண்பது அடிகள். பொருள் வந்து அகம் சார்ந்தது. தொகுத்தவர் என்னன்னா நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் தெரியவில்லை, கடவுள் வாழ்த்து பாடியவர் நல்லந்துவனார் தான், தெய்வம் சிவன். கலித்தொகை இப்படி பார்க்கும்போது அதிலே வந்து களி கலித்தொகையில் வந்து திணைகள் இருக்குதோ, பாலை திணை, மருதம், நெய்தல், குறிஞ்சி, முல்லை இருக்குதா. அப்போ பாலைத்திணை பாடல்கள் பாடியவர் வந்து பெருங்கடுங்கோ, அப்போ பெருங்கடுங்கோ அப்படின்னு ஞாபகம் வச்சா, மருதம் வந்து பாடல்கள் பாடியவர் வந்து மருது இளநாகனார், நெய்தல் வந்து நல்லந்துவனார், குறிஞ்சி திணை பாடியவர் கபிலர், முல்லை திணை பாடல்கள் பாடியவர் சோழன் நல்லுருத்திரன். இப்படி முல்லைப்பூ எத்தனை மணிக்கு பூக்கும்? நாலு மணிக்கு. நல் நல்லு நல்லுருத்திரன் அப்படின்னு ஏதாவது ஒரு ஷார்ட்கட்டு. பாலை திணைப்பாடல்கள், பாலையில் நம்ம போகும்போது அப்படியே சூரியன் சுட்டரிக்கும் போது கால்லாம் அப்போ கோபமாக பெருங்கடுங்கோ கடும் கடும் கோபம் அப்படின்னு இந்த மாதிரி ஏதாவது ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி அகநானூறு பார்க்கும்போது புலவர்கள் வந்து நூற்றி நாற்பத்தி ஐந்து, பாடல் வந்து நானூறு, அடி வந்து பதிமூணுலேருந்து முப்பத்தி ஒன்று, பொருள் அகம். தொகுத்தவர் உருத்திர சன்மனார், தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி, கடவுள் வாழ்த்து பாடியவர் என்ன பாரதம் பாடிய பெருந்தேவனார், தெய்வம் சிவன். இப்போ வந்து அகநானூறு பார்க்கும்போது நமக்கு வந்து மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுது. என்னென்னா களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை. இந்த களிற்று யானை நிரை வந்து நூறு ஒன்றுலேருந்து நூற்றி இருபது பாடல்கள், மணிமிடை பவளம் வந்து ஒன்றுலேருந்து நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து முந்நூறு, நித்தில கோவை முந்நூற்றி ஒன்றுலேருந்து நானூறு இப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு அதுக்கப்புறம் போது திணை திணை இதில் வந்து முல்லை, குறிஞ்சி, முல்லை, பாலை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து பாலைத்திணை பா வரும்போது ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது எல்லாம் பாலைத்திணை பாடல்கள். இது இரநூறு பாடல்கள் இருக்கும். இதில் பார்க்கும்போது குறிஞ்சி திணை பார்க்கும்போது ரெண்டு, எட்டு, பன்னெண்டு, பதினெட்டு. இப்போது வந்து ஒரு மலையே இருக்குதுன்னா ரெண்டு ரெண்டு பேராக நம்ம ஏறிட்டு, ஒரு ஆள் அப்படியே போகாமல் ரெண்டு ரெண்டு பேராக ஏறிட்டு போகிற மாதிரி மலை. குறிஞ்சி ஒன்பது மலை. அப்போ எண்பது பாடல்கள் பாடியிருக்காங்க. முல்லைத்திணை பார்க்கும்போது நாலு, பதினாலு, இருபத்தி நாலு என வருவன வந்து முல்லைத்திணை நாற்பது பாடல்கள். முல்லை வந்து நான்கு மணிக்கு பூக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். மருதத்திணை வரும்போது ஆறு, பதினாறு, இருபத்தாறு அப்படின்னு நாற்பது பாடல்கள். நெய்தல் திணை என்பது பத்து, இருபது, முப்பது. நெய்தல் வந்து கடல் தானே, அப்போ அந்த கப்பல் ஞாபகம் வச்சுக்கணும். பத்து, இருபது, முப்பது பேர் அப்படியே ஏறிட்டு போகிற மாதிரி அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்றுத்தில் ஒன்று ரெண்டு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுட்டா அதை நம்ம குறிச்சிக்கலாம். புறநானூறு பார்க்கும்போது புலவர்கள் வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு, பாடல் வந்து நானூறு, அடி வந்து நாலுலேருந்து நாற்பது, பொருள் வந்து புறம். தொகுத்தவர் வந்து தெரியவில்லை, தொகுப்பித்தவரும் தெரியவில்லை. கடவுள் வாழ்த்து பாடியவர் பார்க்கும்போது பாரதம் பாடிய பெருந்தேவனார், தெய்வம் வந்து சிவன். எட்டு தொகை நூல்களில் வந்து சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு தொகை நூல்களும் வேறு பெயர்கள் என்னென்ன? எட்டு தொகை வந்து எண் பெருந்தொகை அப்படின்னு சொல்லி அழைப்பார்கள். நற்றிணை பார்க்கும்போது நற்றிணை நானூறு, தூதின் வழி காட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. குறுந்தொகை வந்து என்னென்னா வேறு பெயர்கள் வந்து குறுந்தொகை, குறுந்தொகை நானூறு அப்படின்னு அழைப்பார்கள். பதிற்று பத்துன்னு பார்க்கும்போது இரும்பு கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. பரிப்பு பாடல் அப்படின்னு கேட்கும்போது பரிப்பாட்டு, ஓங்கு பரிபாடல், இசைப்பாட்டு, பொருட்கலவை நூல் அப்படின்னு என்று கூறுவார்கள். கலித்தொகை பார்க்கும்போது களி, குறுங்களி, கற்றறிந்தோர் ஏத்தும் களி, கல்விலார் கண்ட களி, அகப்பாடல் இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கலித்தொகைக்கு. அகநானூறு பார்க்கும்போது அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, நெடுந்தொகை நானூறு, நெடும்பாட்டு, பெருந்தொகை நானூறு அப்படின்னு கூறுவார்கள். புறநானூறு பார்க்கும்போது புறம், புறப்பாட்டு, புறநானூறு, தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி அப்படின்னு அழைப்பார்கள். இப்போ அறியப்படும் செய்திகள் என்னென்ன? நற்றிணை, குறுந்தொகை இதிலெல்லாம் அறியப்படும் என்னென்ன அறியப்படும் செய்திகள் பார்க்கும்போது நற்றிணை வந்து தொண்டி என்பது வந்து சேர நாட்டு துறைமுகம் அப்படின்னு அழைப்பார்கள். மாந்தை என்பது சேர நாட்டு கடற்கரை ஊர். இதிலே பார்க்கும்போது குறுந்தொகையில் வந்து அதியமானின் தலைநகரம் தகடூர், கொல்லிமலை தலைவன் வல்வில் ஓரி, திருக்கோவிலூரையும் முள்ளூரையும் ஆட்சி செய்த மன்னன் மலையமான் திருமுடிக்காரி, கரிகாலனுக்கு திருமாவளவன் என்ற பெயரும் உண்டு. கொங்குதோர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என்று தொடங்கும் பாடலை இயற்றியவர் யாருன்னா இறையனார். அதிலே பார்க்கும்போது ஐங்குறு நூறு, ஆண்களுக்கு வலக்கண் துடித்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க, பெண்களுக்கு இடக்கண் துடித்தால் நல்லது என்னும் செய்தியை வந்து இந்நூலிலிருந்து அறிய முடிகிறது ஐங்குறு நூலிலிருந்து. இப்போ பதிற்று பத்து பார்க்கும்போது கடம்பர்கள் என்பவர்கள் வந்து சேர நாட்டு கடற்கொள்ளையர்கள் ஆவார். அதியமானை வென்றவன் வந்து யாருன்னா பெருஞ்சேரல் இரும்பொறை. அதியமானுக்கு அதிகன் என்ற பெயரும் உண்டு. இதெல்லாம் வந்து அறியப்படும் செய்திகள்.
இது பார்க்கும்போது பரிபாடல் அப்படின்போது அம்பா ஆடல் என்பது தை நீராடல் ஆகும். தை நீராடல் தற்போது மார்கழி நோன்பாக மாறியுள்ளது. நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், அப்புறம் கமலம், வெள்ளம் என்பவை நீண்ட காலங்களை குறிக்கும் பேரெண்களாகும். உலகின் தோற்றம் குறித்து கூறும் நூல் என்னன்னா பரிபாடல் தான். கலித்தொகை அப்படின்னு பார்க்கும்போது ஏறு தழுவுதல் பற்றி கூறும் நூல் வந்து கலித்தொகை. ஏறு தழுவுதல் என்பது வந்து ஒரு வீர விளையாட்டு. ஆடு மேய்ப்பவர் வந்து என்ன சொல்லி அழைப்பாருங்கன்னா புள்ளினத்தவர், குறும்பர் என்ற குறிப்பிடப்பட்ட செய்தி. பசு மேய்ப்பவர் வந்து கோவினத்தார், அப்புறம் நல்லினத்தார் அப்படின்னு வந்து ஒரு குறிப்பிட்ட செய்தி. இந்த மாதிரி ஆகியவற்றை கூறுவதுதான் கலித்தொகை என்று குறிப்பிடப்படுகிறது. புறநானூறு பார்க்கும்போது அறம், பொருள், வீடு என்ற மூன்றை பற்றியும் பாடும் நூல் புறநானூறு ஆகும். சேரன் போந்தை மலரையும், சோழன் வந்து அத்தி மலரையும், பாண்டியன் வேம்பு மலரையும் அடையாள மலராக கொண்டிருந்தனர். சேரன் வந்து will will கொடியையும், சோழன் வந்து புலிக்கொடியையும் கொண்டிருந்தனர் அப்படின்னு சொல்லுவாங்க. சேரனின் தலைநகரம் வந்து வஞ்சி என்றும், சோழனின் தலைநகரம் அப்படின்னா உறையூர் என்றும், பாண்டியனின் தலைநகரம் மதுரை என்றும், பல்லவரின் தலைநகர் காஞ்சி என்றும் அழைப்பார்கள். பாரத போரில் வந்து சோறு படைத்தவர் உதயஞ்சேரல் என்று குறிப்பிடப்படுகிறது. சோறு படைத்தவர் வந்து உதயஞ்சேரல் என்று குறிப்பிடப்படுகிறது. பாரிக்கு உரிய மலை என்னன்னா பரம்பு மலை. பேகனுக்கு உரிய மலை வந்து பழனிமலை. ஓரிக்கு உரியது வந்து கொல்லிமலை. ஆய்க்கு உரியது வந்து பொதிகை மலை. அதியமானுக்கு உரியது என்னன்னா தகடூர். நன்னனுக்கு உரியது நவீரமலை என்று அழைப்பார்கள். அதில் லாஸ்ட்டில் வந்து பார்க்கும்போது புறநானூறு. புறநானூறு பார்க்கும்போது கபிலரை ஆதரித்தவன் பாரி, ஔவையாரை ஆதரித்தவன் அதியமான், பெருஞ்சித்தனாரை ஆதரித்தவன் குமணன், மாங்குடி மருதனாரை ஆதரித்தவன் நெடுஞ்செழியன், பிசிராந்தையருடன் நட்பு கொண்டவன் கோப்பெருஞ்சோழன். அதியமானுக்கு வந்து தொண்டைமானிடம் தூது சென்றவர் யாருன்னா ஔவையார். கோப்பெருஞ்சோழனுக்கு தூது போகணும்னா அவன் மகனிடம் தூது சென்றவர் எயிற்றினார். நலங்கிள்ளிக்கு நெடுங்கிள்ளிக்கும் இடையே தூது சென்றவர் யாருன்னா கோவூர் கிழார். இதில் பார்க்கும்போது யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற வரிகள் வந்து கணியன் பூங்குன்றனார் புறநானூற்று வரிகள் வந்து சொல்லப்படுகிறது. இதுவரை வந்து எட்டு தொகை நூல்கள் வந்து நம்ம முழுமையாக பார்த்தோம். இதை வந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.